இந்த கூழாங்கலுக்கு எப்படி மதிப்பு இருக்குது, இதே மதிப்பு கூட்டி எப்படி வந்து அமேசானில் விற்றுக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ ப்ரைஸுக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி டீட்டெயில்ஸாக பார்ப்போம் வாங்க.
இப்போ நம்ம அமேசான் வெப்சைட்டுக்கு வந்துட்டோம். இந்த கூழாங்கல்லை வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் டேங்க்கும் கார்டனிங்க்கும் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதனால் கூழாங்கல் ஸ்டோன் ஃபார் கார்டனிங் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது இதை கிளிக் பண்ணிப்போம். இதோட ரிசல்ட்டெல்லாம் பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இதில் ஒன்றும் பயப்படாதீங்க, இது எல்லாமே கூழாங்கல் தான். அது சைனிங் பண்ணி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், 1 கிலோ 249 ரூபா. இது வந்து சைனிங் பண்ணி பெயிண்ட் பண்ணியிருக்காங்க ஃபிஷ் டேங்க்கு. இது வந்து பாருங்கள், 10 கிலோ 499 ரூபா. இது வந்து 2 கிலோ 3 கிலோ 489 ரூபா. அந்த மாதிரி வேரியேஷன் பாருங்கள். இதில் சைனிங் பண்ணதும் இருக்குது, அன்சைனிங்கில் நார்மலாக நம்ம கூழாங்கல் அப்படியேவும் இருக்குது. இல்லை நான் சொன்னப்போ உங்களுக்கு இதாக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் வந்து சைனிங்கே பண்ணாமல் நம்ம கிராமத்தில் இருக்கிறது அப்படியே இந்த மாதிரிலாம் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என்ன ப்ரைஸில் விற்கிறாங்க, என்ன மாதிரி மதிப்பு கூட்டி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் டீட்டெயில்ஸாக காட்டினேன். இதை பார்த்து நீங்களே வியப்படைஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி தாங்க.